Madurai நாடாளுமன்ற தொகுதியில் நான்கு சுற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு சுற்று முடிவிலும் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளரான சு. வெங்கடேசன் ஆகிய எனக்கு மதுரை மக்கள் சுமார் நாற்பதாயிரம் வாக்குகள் முன்னணியை அளித்திருக்கிறார்கள். இதே சதவீதம் தான் தொடரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். முதல் சுற்றிலிருந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் பத்தாயிரம் வாக்குகள் முன்னணி பெற்றிருக்கின்றோம். எனவே மதுரையில் சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கடந்த முறையை விட கூடுதல் வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களாகிய என்னை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நம்புகிறோம். மிகச் சிறப்பாக வாக்கு எண்ணிக்கை அமைதியாக நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது.
வட மாநிலங்களில் தொடர்ச்சியாக பிஜேபி தான் முன்னிலையில் இருக்குது. இந்தியா கூட்டணிக்கு கொஞ்சம் ஏ ஏற்ற இறக்கமாக இருக்குது. இதை பற்றி உங்க கருத்து?
இல்லை, நான் இன்னும் மற்ற செய்திகள் எதையுமே பார்க்கல. ஆனால் நிச்சயம் வந்து மோடியின் மீடியாக்கள் சொன்ன உண்மையை இன்றைக்கு வாக்காளர்கள் தகர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வந்து கொண்டிருக்கின்ற செய்தி.